கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ஜூன் முடிவுக்கு வரக்கூடிய முக்கியமான எட்டு பெரிய பிரச்சனைகள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசிக்காரங்களே, நீங்க ஒரு குழந்தை தன்னால என்ன முடியுமோ அதை யோசிக்காம குடும்பத்துக்காக முழுசா தன்னையே அர்ப்பணிச்சு வாழ்றீங்க. அதாவது ஒரு உழைப்புக்கும் அதுக்கு கிடைக்கிற மதிப்புக்கும் ஒரு வித்தியாசமே அதுதான். நீங்க என்னைக்குமே தனியா ஒரு மரம் நிக்கிற மாதிரி தான் நின்னுக்கிட்டு இருக்கீங்க. காரணம், இந்த ஜூன் மாசம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு சூரியன், சந்திரன், புதன், குரு எல்லாருமே உங்களுடைய கண்ணால பார்த்து கொஞ்சிக்கிற மாதிரி ஒரு நிலைமைய உருவாக்க போகுது. அந்த மாதிரி இந்த முக்கியமாக எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. இப்போ நம்மளுடைய லாபம், தோஷம், அனுபவம் மூலமா நம்ம தெளிவா விரிவா நம்ம பார்க்கலாங்க. முதல் விஷயம், இப்போ நீங்க ஏன் என்னுடைய உழைப்புக்கு யாருமே ஏன் மதிப்பு கொடுக்கறதே இல்லை? இதுதான் பல கன்னிராசி அன்பர்களின் சோகமான ஒரு வார்த்தையே. நீங்க வேலை பார்க்குறீங்க, காலையில எழுந்த உடனே முதல் நிமிஷம் வரைக்கும் நைட்டு வரைக்கும் துடிக்கிற உங்களுடைய வாழ்க்கை. ஆனா உங்களால நீங்க காமிச்சுக்கிற உழைப்புக்கு பதிலா அதுக்கான ஒரு மேனேஜர் என்ன பண்றாரு, காலையில இருந்து நைட் வரைக்கும் நீங்க உழைக்கிறீங்க, ஆனா உங்க மேல ஒரு தவறான பார்வை, ஒரு பெரிய பணி சுமையை கொடுத்துட்றாங்க. ஆனா ஊதியமும் சரியா தர்றதில்ல. ஜூன் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு புத பகவான் உங்களுடைய ராசிக்கு நெடு நேரத்துல நேரில் விழ வைக்கிறாரு. ஸோ இதுதான் முக்கியம். நீங்க எதிர்பார்க்கிற பதவி உயர்வு, தங்கி இருந்த வேலை, அந்த வேலை எனக்கு இன்னைக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பீங்க. அந்த வேலை இல்ல நாளைக்கு வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அவங்களே ஃபோன் பண்ணி நீ வேலைக்கு வா அப்படின்னு சொல்ற மாதிரி கண்டிப்பா உங்களுடைய வாசல் கதவு திரும்பவும் தட்ட போகுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. ரெண்டாவது விஷயம், ரொம்ப நாளா கடன்ல மூழ்கி உங்களுக்கே பதில் தெரியாம ரொம்ப பிரச்சனையில இருக்கீங்க. நீங்க சோறுக்கு கடன் வாங்குற நிலைக்கு கூட வந்துட்டீங்க. இதுதான் ரொம்ப வேதனையா இருந்துச்சு. இரவுலயும் தூக்கம் கிடையாது. இந்த மாசத்துல எப்படியும் நம்ம செஞ்சிடலாம், நாளைக்கு கணக்கு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. சில பேருக்கு ஆன்லைன்ல லோனு, சில பேருக்கு வங்கியில லோனு, சில பேருக்கு சொந்தக்காரங்க கிட்ட, சுத்தி இருக்கவங்க கிட்ட, இத மாதிரி ஆள்கிட்ட லோன் வாங்கியிருப்பீங்க. இப்போ இந்த ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு சந்திரன் ராகுவோட சந்திக்கிற கோணம் இருக்கு. இது இது வந்து மனசுக்கு ஒரு நிம்மதி அளிக்கிற மாதிரி ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. கடனும் கட்டுக்கு வரப்போகுது. அதாவது தவிர்க்க முடியாத செலவுகள் எல்லாமே குறைய போகுது. திடீர்னு உங்களுக்கு பணம் வரலாம். ஏதோ ஒரு பணம் உங்களை ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு கடன் வந்து சரியாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது.
மூணாவது விஷயங்க, நான் எல்லாத்தையும் செய்வேன், ஆனா எனக்கு ஒரு நல்லது யாருமே செய்ய மாட்றாங்க, ஏன்னா புரிஞ்சுக்கவும் மாட்றாங்க. இதுதான் உங்களுடைய உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்க ஒரு கண்ணீர் வர வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன்னா மனைவி மணி இது மாதிரி மனைவியில கூட பெற்றோர்கள், உறவுகள், பிள்ளைகள் யார்கிட்டயுமே உங்களுடைய முழுசா கலந்து நீங்க பேசாம ஒரு தனிமையில ஒரு தனி மரமா வெறுமனே நின்னுட்டு இருக்கீங்க. ஜூன் இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சந்திரன் குருவின் இடமாற்றம் உங்க மனசுல ஒரு புது மாயையை ஏற்படுத்த போகுது. அந்த மாதிரி ஒரு நாள் நீங்க சாமர்த்தியமா பேச போறீங்க. அப்பதான் யாருமே எதிர்பார்க்காம குடும்பத்துல ஒரு புரிதல், ஒரு சமாதானம், ஒரு பாசம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய குடும்பத்துக்கு புரிஞ்சு பாசத்தோட உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வரப்போறாங்க. நாலாவது விஷயம், நீங்க சிரிச்சாலும் சோர்வா தான் இருக்கீங்க. உண்மையை சொல்லணும்னா இதுதான் இந்த ராசிக்காரங்களின் முக்கியமான ஒரு பிரச்சனையே. மனசோர்வு, தூக்கமே இல்லாத ஒரு நிலை, வயிற்றுல கோளாறு, இல்ல பித்தம், மன அழுத்தம், இது எல்லாமே சேர்ந்து ஒட்டு மொத்தமா இருக்கும். நான் என்ன பண்றது? ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சூரியனோட சந்திரன் சந்திக்கிற புது கோணம். இது ஒரு பயணமா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய மன அழுத்தம் இருந்தாலும் சரி, சுறுசுறுப்பா உங்களால வேலை செய்ய முடியும், ஒரு ஆரோக்கியமான உங்களுடைய உடல் சீராகும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இந்த சூரியன் சந்திரன் சந்திக்கிற புது கோணத்துல உடல் ஆரோக்கியம் பெற்று சீரான எண்ணத்தோட மன நிம்மதியோட வாழ போறீங்க. அஞ்சாவது விஷயம், படிச்சிங்க, சூப்பரா படிச்சிட்டீங்க, ஆனா வாழ்க்கை உங்களை ஏத்துக்கல. ஒவ்வொரு இன்டர்வியூ, எந்த இன்டர்வியூ போனாலுமே நம்ம ஏற்க போறாங்களா அப்படின்ற ஒரு பயம், நம்மளை ஏத்துப்பாங்களா, நம்மளை கூப்பிடுவாங்களா, போனதுக்கு அப்புறம் திரும்பவும் வாய்ப்பு தர மறுத்துடுறாங்க. ஆனா ஜூன் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் புத பகவான் உங்களுடைய முயற்சிக்கு ஒரு கையெழுத்து போட போற மாதிரி இந்த முறை நீங்க எந்த நேர்காணலுக்கு போனாலுமே சரி வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய திறமைக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களே உங்களை கூப்பிட்டு வாய்ப்பு தருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சின்ன திருப்பமாச்சு உங்க வாழ்க்கைய ஒரு சீரா மாத்த போகுது. ஆறாவது விஷயம், கன்னிராசிக்காரங்களுக்கு கடந்த ஆறு மாசமாவே மனசுக்குள்ள ஒரே ஒரு கேள்விதான், என் வாழ்க்கை எப்படி, என் வாழ்க்கை துணை எப்போ வருவாங்க? நிச்சயிக்கப்பட்ட திருமணமா இருந்தாலுமே ஜாதக பொருத்தம் இல்லாம தடை வந்திருக்கும், உறவினர்களால ஏதாச்சும் ஒரு குழப்பம் வந்திருக்கும். இது எல்லாமே ஒரு மூடிய கதவு மாதிரி, தாப்பால் போட்ட கதவு மாதிரி இருந்திருக்கும். ஆனா ஜூன் மாசம் கடைசி வாரத்துல குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள ஒரு அழகான அற்புதமான பாதையை திறக்க போறாரு. ஒரு புதிய உறவு ஒண்ணு உங்களுடைய கிட்ட வரப்போகுது, உங்க மனசுல இடம் பிடிக்க போகுது. இல்ல பழைய உறவா இருந்தாலுமே அது மீண்டும் சேர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் உருவாக போகுது. அது மட்டும் இல்ல, ஒரு குடும்பத்துல ஒரு ஒப்புதலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏழாவது விஷயம், வீடு வாங்குறதுல தடை. அதாவது வாடகை வீடு, இல்ல வீடு இடமாற்றத்துல ஏதாச்சும் ஒரு தடை, இல்ல வாரிசு உரிமையில ஏதாவது ஒரு சிக்கல், இது மாதிரி பிரச்சனை எல்லாமே நிறைய பிரச்சனை உங்களை அமைதியாவே விடலை. ஆனா இந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஆவணங்கள் எல்லாமே உங்க கையில வந்து சேரப்போகுது. எந்தவித டாக்குமெண்ட் இருந்தாலும் உங்க கையில வந்துடும். அதிகமான சிக்கல்கள் இருந்துச்சு. பெரிய பெரிய சொத்து எல்லாத்தையுமே உரிவு உறுதி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரப்போகுது. எட்டாவது விஷயம், அதாவது நண்பன் நண்பன் நீங்க நம்பினவங்க தான் உங்களை ஏமாத்திடுறாங்க. இதுதான் அதிகம், வெளியே கூட சொல்ல முடியல. உடம்ப நம்ம விட்டா வலி போல ரொம்ப நொந்து போயிட்டீங்க. ஏன்னா பணம் சம்பந்தமா இருந்திருக்கலாம், வேலை வாய்ப்பா இருந்திருக்கலாம், வாழ்க்கை துணையுடைய விரு விருப்பமா இருந்திருக்கலாம். ஆனா அந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே நீங்க இழந்துட்டீங்க. ஜூன் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பெறப்போகுது. அதாவது உங்களுடைய உண்மையான நண்பர் உங்களை தேடி வர போறாரு. உங்களுடைய நம்பிக்கையை உங்களுக்கு மீட்டு தர போறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நம்பிக்கை துரோகங்களை நீ நீங்க சந்திச்சிட்டீங்க. அது எல்லாமே இப்ப சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. இந்த ஜூன் மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில இனி முடியுமா, இனி இந்த இதுதான் என் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு பிறக்க போகுது. பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. உங்களுடைய பக்கம் கடவுள் திரும்பி பார்த்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய நெருக்கடி எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. உங்களுடைய நம்பிக்கை ஜெயிக்க போகுது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சிக்கல்களை, நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிட்டீங்க. அது எல்லாமே இந்த ஜூன் மாதம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு மாதம். நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாக போகுது. இந்த எட்டு முக்கியமான பிரச்சனைகளும் கண்டிப்பா உங்களுக்கு தீரக்கூடியதா இருக்க போகுது. ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வந்து நம்பிக்கையோட பொறுமையோட இருங்க. கடவுள் வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் மாறுறதை நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்லதே நடக்குங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.